நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 17. கட்டுப்பாட்டு அறையிலிருந்து வெடுக்கென்று வெளியே வந்த தலைவர் மென்டாசியத்தின் வலது பக்க தளத்தில் வேக வேகமாக நடந்தபடியே தன்னுடைய சிந்தனைகளை ஒருங்கிணைக்க முயற்சித்தார். புளோரன்ஸ் அபார்ட்மெண்டில் நடந்தவை நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களாக இருந்தன. அந்த முழு கப்பலையும் 2 முறை சுற்றி வந்துவிட்ட அவர் தன்னுடைய அலுவலக அறைக்குள் நுழைந்து 50 வருடங்கள் பழமை வாய்ந்த ஹைலேண்ட் விஸ்கி பாட்டிலை எடுத்தார். குவளையில் ஊற்றாமல் பாட்டிலை அப்படியே வைத்துவிட்டு அதற்கு பின்பக்கமாக திரும்பிக் கொண்டார். அது தான் இன்னும் மிகுந்த கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறோம் என்பதற்கான அவருடைய தனிப்பட்ட நினைவூட்டல் குறிப்பு. புத்தக அலமாரியில் இருந்து ஒரு கனத்த உதிர்ந்து போன பெரிய புத்தகத்தை நோக்கி அவருடைய கண்கள் உள்நோக்கத்துடன் நகர்ந்தன. அது ஒரு கிளைண்டிடம் இருந்து கிடைத்த பரிசு. தான் சந்தித்திருக்கவே கூடாது என்று அவர் இப்பொழுது விரும்புகின்ற ஒரு கிளைண்ட். ஒரு வருடம் முன்பு. எனக்கு எப்படி தெரியும்? கிளைண்ட்டுகளை தலைவர் தனிப்பட்ட முறையில் நேர்காணல் செய்வதில்லை. ஆனால் இவர் நம்பிக்கை மிகுந்த ஒருவர் மூலமாக வந்து சேர்ந்தார். அதனால் அவர் அதற்கு விதிவிலக்கு தர வேண்டியதாகிவிட்டது. தன்னுடைய தனி ஹெலிகாப்டர் மூலம் அவர் மென்டாசியத்தில் வந்து இறங்கிய போது அன்றைய தினத்தின் கடலானது மரண அமைதியுடன் காணப்பட்டது. தன்னுடைய துறையில் குறிப்பிடத்தகுந்த ஒருவராக இருந்த அந்த வருகைதாரருக்கு 46 வயது, நேர்த்தியான உடல்வாகு, மிகுந்த உயரத்துடன் ஊடுருவி பார்க்கும் பச்சை நிற கண்கள் கொண்டவராக இருந்தார். உங்களுக்கே தெரியும், அவரே பேச்சை ஆரம்பித்தார். உங்களுடைய சேவைகளை பற்றி நம் இருவருக்கும் தெரிந்த ஒரு நண்பர் எனக்கு பரிந்துரைத்தார். தலைவரின் அந்த ஆடம்பரமான அலுவலகத்தில் அந்த வருகையாளர் தன் கால்களை நீட்டி வைத்துக்கொண்டு வீட்டில் இருப்பதைப் போல அமர்ந்து கொண்டார். அதனால் எனக்கு என்ன தேவை என்பதை நானே சொல்லிவிடுகிறேன். உண்மையில் அப்படி முடியாது என்று இடைமறித்த தலைவர் அங்கு யார் பொறுப்பு என்பதையும் வெளிக்காட்டினார். என்னுடைய நெறிமுறைகளின்படி நீங்கள் என்னிடம் எதையும் சொல்லக்கூடாது. நான் வழங்கும் சேவைகளை பற்றி உங்களுக்கு விளக்குவேன். பின்னர் உங்களுக்கு எப்படிப்பட்ட சேவையில் அது எதுவாக இருந்தாலும் விருப்பம் இருக்கிறது என்று சொல்லலாம்.
வருகைதாரர் சற்று ஆச்சரியமடைந்திருந்தாலும் அதை மறுப்பேதுமின்றி ஏற்றுக்கொண்டு கூர்ந்து கவனித்தார். முடிவில் மெலிந்திருந்த அந்த புதியவர் தேர்ந்தெடுத்த விஷயம் அந்த கன்சார்டியத்திற்கு மிகவும் சாதாரணமான கட்டணத்திற்கு உட்படுகின்ற ஒன்றுதான். அதாவது கொஞ்ச காலத்திற்கு புலப்படாத ஒருவராக இருக்க வேண்டும். அதனால் தன்னை வேட்டையாட துடிக்கும் கண்களில் இருந்து வெகு தொலைவில் இருந்தபடி அவரால் தன்னுடைய முயற்சியை தொடர முடியும். சிறுபிள்ளை விளையாட்டு, ஒரு போலியான அடையாள அட்டை, வெளி உலக தொடர்பில் இருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட ஓர் இடம் போன்றவற்றை வழங்கி அவருக்கான சேவையை கன்சார்டியம் நிறைவு செய்யும். அங்கிருந்தபடி முழு ரகசியத்தன்மையுடன் அவர் தன்னுடைய வேலையை, அது எதுவாக இருந்தாலும் சரி, தொடர முடியும். இந்த சேவையை என்ன நோக்கத்திற்காக அவர் தங்களிடம் கேட்கிறார் என்று கன்சார்டியம் ஒருபோதும் விசாரிக்காது. தாங்கள் யாருக்காக வேலை செய்கிறோமோ அவர்களை பற்றி முடிந்தவரை குறைவாக தெரிந்து கொள்ளவே கன்சார்டியம் முன்னுரிமை அளிக்கும். ஒரு முழு வருடமும் அபரிதமாக கிடைத்த லாபத்தின் அடிப்படையில் அந்த பச்சை நிற கண்கள் கொண்ட கிளைண்ட் பாதுகாப்பான மறைவிடத்தை தலைவர் வழங்கிவிட்டார். அவர் ஒரு சிறந்த கிளைண்டானார். தலைவர் அவருடன் தொடர்பு கொள்வதே இல்லை. அவருடைய எல்லா ரசீதுகளுக்கும் உரிய நேரத்தில் பணம் செலுத்தப்பட்டது. பிறகு 2 வாரங்களுக்கு முன்னர் எல்லாமே மாறிவிட்டது. எதிர்பாராத விதமாக தொடர்பு கொண்ட அவர் தலைவரை தனிப்பட்ட முறையில் சந்திக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தார். அவர் தரவிருந்த பணத்தை பரிசீலிக்கையில் தலைவரும் அதற்கு உடன்பட்டார். படகில் வந்த அந்த மனிதர் ஒரு வருடத்திற்கு முன்னர் தலைவர் தொழில் உறவு வைத்திருந்த உறுதியானவராகவும் நேர்த்தியானவராகவும் காணப்பட்ட மனிதருடன் அடையாளம் காண முடியாத அளவுக்கு உருகுலைந்து போயிருந்தார். கூர்மையான பச்சை கண்களை கொண்டிருந்த அவரது முகத்தில் ஒரு காட்டுத்தனம் தென்பட்டது. அவர் பார்ப்பதற்கு ஏறத்தாழ நோயுற்றிருந்தார். அவருக்கு என்ன நடந்தது? அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சோர்வுற்று போயிருந்த அவருக்கு தன் அறைக்கு செல்ல தலைவர் வழிகாட்டினார். வெள்ளி நிற கேசம் கொண்ட சாத்தான் அவருடைய கிளைண்ட் திக்கினார். அவள் தினம் தினம் என்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறாள்.
தலைவர் தன்னுடைய கிளைண்டின் ஃபைலை உற்று நோக்கினார். வெள்ளி நிற கேசம் கொண்ட அந்த கவர்ச்சியான பெண்ணின் மீது தன் பார்வையை செலுத்தினார். ஆமாம் என்றார் தலைவர். உங்களுடைய வெள்ளி நிற கேசம் கொண்ட சாத்தான் உங்களுடைய எதிரிகளை பற்றி எங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவளாக இருந்த போதிலும் ஒரு வருடம் முழுவதும் அவளிடமிருந்து உங்களை பாதுகாத்திருக்கிறோம். அதையே நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம். அந்த பச்சை நிறம் கண்கொண்ட மனிதர் தன்னுடைய சிக்கு பிடித்த தலைமுடி சுருள்களை விரல் நுனியால் சுற்றி கொண்டிருந்தார். அவளுடைய அழகு உன்னை முட்டாளாக்கி விடாமல் பார்த்து கொள்ள அவள் மிக ஆபத்தான எதிரி. உண்மை என்று நினைத்து கொண்ட தலைவர் தன்னுடைய கிளைண்ட் மிகுந்த செல்வாக்குள்ள ஒருவரின் கவனத்தை ஈர்த்துவிட்டதை நினைத்து அசௌகரியத்துடனே காணப்பட்டார். வெள்ளி நிற கேசம் கொண்ட அந்த பெண்ணுக்கு மிக பெரிய அளவுக்கு செல்வாக்கும் மூலதாரங்களும் இருந்தன. இந்த வகையான எதிரியை தவிர்த்துவிட்டு செல்வதை தலைவர் விரும்பவே மாட்டார். அவளோ அவளுடைய சாத்தான்களோ என்னை கண்டுபிடித்து விட்டார் என்று அவர் ஆரம்பித்தார். அவர்களால் முடியாது. இதுவரை நாங்கள் உங்களை மறைத்து வைத்து நீங்கள் கேட்ட அனைத்தையும் செய்து தரவில்லையா என்று தலைவர் அவருக்கு உத்தரவாதம் அளித்தார். ஆமாம் என்ற அவர், ஆனாலும் எனக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் என்று சற்று இடைவெளி விட்ட அவர் தன்னை சமநிலைக்கு கொண்டு வந்தபடி, என்னுடைய கடைசி ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று தெரிந்து கொண்டால் நான் நிம்மதியாக உறங்குவேன் என்றார். எப்படிப்பட்ட ஆசைகள் அவை? அந்த மனிதர் தன்னுடைய பையுக்குள் கையை விட்டு ஒரு சிறிய சீல் வைக்கப்பட்ட உரையை எடுத்தார். இந்த உறைக்குள் இருப்பவை புளோரன்ஸில் உள்ள ஒரு பாதுகாப்பு பெட்டகத்தை அடைவதற்கான தகவல்களை கொண்டிருக்கின்றன. அந்த பெட்டியின் உள்ளே ஒரு சிறிய பொருள் இருக்கும். எனக்கு ஏதேனும் நடந்துவிட்டால் அந்த பொருளை நீங்கள்தான் எனக்காக அனுப்பி வைக்க வேண்டும். அது ஒரு வகையான பரிசு. ரொம்ப நல்லது. குறிப்புகள் எடுத்துக்கொள்ள தலைவர் ஒரு பேனாவை எடுத்தார். அதை நான் யாருக்கு அனுப்பி வைக்க வேண்டும்? அந்த வெள்ளி நிற கேசமுள்ள சாத்தானுக்கு. தலைவர் அவரை உற்று பார்த்தார். உங்களை துன்புறுத்தும் ஒருவருக்காக?
அவளுக்கு இன்னும் ஒரு முள். அவருடைய கண்கள் காட்டுத்தனமாக மின்னின. எலும்பிலிருந்து செதுக்கப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான சிறிய முள். இது ஒரு வரைபடம் என்பதையும் அவளுக்கு சொந்தமான விர்ஜில் அது என்பதையும் அவளுக்கே உரிய நரகத்தின் மையத்திற்கு அவளுடன் செல்லும் காவல்காரன் அது என்பதையும் அவள் கண்டுகொள்வாள். தலைவர் அந்த மனிதரையே நீண்ட நேரம் ஆராய்ந்து பார்த்தார். நீங்கள் விரும்பியபடி எல்லாம் செய்தாகிவிட்டதாக நினைத்து கொள்ளுங்கள். கால நேரம்தான் மிக முக்கியமானது என்று வலியுறுத்தினார் அவர். இந்த பரிசை வெகு சீக்கிரமாகவும் அனுப்பிவிடக்கூடாது. இதை நீங்கள் அந்த நேரம் வரை என்று இடைவேளை விட்ட அவர் தன்னுடைய சிந்தனையை தவறவிட்டு விட்டார். எந்த நேரம் வரை? தலைவர் வலியுறுத்தினார். தடுமாறியபடியே எழுந்த அந்த மனிதர் தலைவரின் மேசைக்குள் பின்னால் நடந்து சென்றார். சிவப்பு நிற மார்க்கரை எடுத்து தலைவரின் தனி மேசையில் இருந்த காலண்டரில் தாறுமாறாக ஒரு தேதியை வட்டமடித்தார். இந்த நாள் வரை. தன்னுடைய தாடையை சரிப்படுத்திக் கொண்ட தலைவர் பெருமூச்சு விட்டார். அந்த மனிதரின் கூச்ச நாச்சமற்ற தன்மையால் ஏற்பட்ட மகிழ்ச்சியின்மையை மென்று விழுங்கினார். புரிந்தது என்றார் தலைவர். இங்கு வட்டமிட்டப்பட்ட தேதி வரை நான் எதையும் செய்ய மாட்டேன். பாதுகாப்பு பெட்டகத்தில் உள்ள அந்த பொருளை, அது எதுவாக இருந்தாலும் சரி, உரிய தேதியில் அந்த வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண்ணிடத்தில் அனுப்பி வைப்பேன். என் வார்த்தையை நீங்க நம்பலாம். தன்னுடைய காலண்டரில் தாறுமாறாக வட்டமிடப்பட்ட தேதி வரை அவர் எண்ணி பார்த்தார். இப்போதிலிருந்து சரியாக 14 நாட்களில் நான் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவேன். ஒரு நாள் முன்னதாக கூட அது நடந்துவிடக் கூடாது என்றார் அந்த மனிதர் படபடப்புடன். புரிந்தது என்று தலைவர் உறுதியளித்தார். ஒரு நாள் முன்பாக கூட கிடையாது. தலைவர் அந்த உரையை எடுத்துக்கொண்டார். அதனை அந்த மனிதர் கோப்பில் வைத்தார். அத்துடன் அவருடைய ஆசைகள் துல்லியமாக நிறைவேற்றப்படுவதை உறுதிப்படுத்தும் விதமாக அவசிய குறிப்புகளை எடுத்துக்கொண்டார். பாதுகாப்பு பெட்டகத்தில் இருக்கும் பொருளின் இயல்பு பற்றி தன்னுடைய கிளைண்ட் தெளிவாக விவரிக்காத நிலையில் தலைவரும் அம்முறையிலேயே செய்வதென்று தீர்மானித்தார். ஒட்டுறவு இல்லாதிருப்பதே அந்த கன்சார்டியத்தின் தத்துவத்தினுடைய அடித்தளங்களுள் ஒன்று. சேவை வழங்கு, கேள்வி எதுவும் கேட்காதே, எந்த தீர்மானமும் செய்து கொள்ளாதே. அந்த கிளைண்டின் தோள்பட்டைகள் மென்மையாகின. அவர் பலமாக மூச்சு விட்டார். நன்றி.
வேறு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்ட தலைவரின் தொனி தன்னுடைய உருமாற்றம் அடைந்த கிளைண்டிடம் இருந்து விடுபட்டால் போதும் என்பது போல இருந்தது. ஆமாம், உண்மையில் ஒரு விஷயம் இருக்கிறது. தன்னுடைய பையுக்குள் கையை விட்ட அவர் ஒரு சிறிய சிவப்பு நிற மெமரி ஸ்டிக் ஒன்றை எடுத்தார். இது ஒரு வீடியோ ஃபைல். அந்த மெமரி ஸ்டிக்கை அவர் தலைவருக்கு முன்பாக வைத்தார். இதை நான் உலக மீடியாவுக்கு பதிவேற்றம் செய்ய விரும்புகிறேன். தலைவர் அவரை ஆர்வத்துடன் உற்று நோக்கினார். தங்களுடைய கிளைண்ட்டுகளுக்காக கன்சார்டியம் தகவல்களை வெகு மக்களிடம் விநியோகித்திருக்கிறது. ஆனாலும் இவருடைய கோரிக்கை ஏனோ கவலைப்படுத்துவதாக தோன்றியது. அதே தேதியிலையா? தன்னுடைய கேலண்டரில் வட்டமிடப்பட்ட தேதியை சுட்டிக்காட்டியபடியே தலைவர் கேட்டார். அதே தேதியில்தான் என்று பதிலளித்தார் அவர். ஒரு கணம் முன்னதாகவும் கூடாது. புரிந்தது. அந்த மெமரி ஸ்டிக்கில் முறைப்படியான தகவலை தலைவர் பதிந்து கொண்டார். ஆக அவ்வளவுதானா என்று எழுந்து நின்றபடி அந்த சந்திப்பை முடித்து வைக்க முனைந்தார். அவருடைய கிளைண்ட் இன்னமும் அமர்ந்தபடியே இருந்தார். இல்லை, கடைசியாக ஒரு விஷயம் இருக்கிறது. தலைவர் மீண்டும் அமர்ந்தார். கிளைண்டின் பச்சை நிற கண்கள் இப்பொழுது காட்டுத்தனமாகவே மாறிவிட்டன. நீங்கள் இந்த வீடியோவை அனுப்பிய உடனேயே நான் ஒரு பிரபலமானவனாக மாறிவிடுவேன். நீங்கள் ஏற்கனவே பிரபலமானவர்தான் என்று நினைத்து கொண்ட தலைவர் தன்னுடைய கிளைண்டின் கவர்ச்சிகரமான நிறைவேற்றல்களை நினைத்து கொண்டார். அதில் உங்களுக்கும் கணிசமான பங்கிருக்கிறது என்றார் அவர். நீங்கள் வழங்கிய சேவையால் தான் என்னுடைய மகா படைப்பை, உலகை மாற்றப்போகும் பாடலை என்னால் உருவாக்க முடிந்தது. உங்கள் பங்களிப்பிற்காக நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். உங்களுடைய மகா படைப்பு எதுவாக இருந்தாலும் என்ற தலைவரின் பொறுமை இழப்பு அதிகரித்து கொண்டே சென்றது. இதை உருவாக்க உங்களுக்கு நாங்கள் அளித்த அந்தரங்கத்தை நினைத்து எனக்கும் மகிழ்ச்சி. நன்றி சொல்லும் விதமாக நான் பிரிவு உபச்சார பரிசாக உங்களுக்கு ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். உருகுலைந்த அந்த மனிதர் தன்னுடைய பையுக்குள் கையை விட்டார். ஒரு புத்தகம். இவ்வளவு நாட்களாக இவர் பணியாற்றிய ரகசிய பாடல் இந்த புத்தகம்தானோ என்று தலைவர் ஆச்சரியப்பட்டார். இது நீங்கள் எழுதிய புத்தகமா?
இல்லை. அந்த பெரிய புத்தகத்தை அவர் மேசையின் மேல் உயர்த்தி வைத்தார். முற்றிலும் முரண்படும் வகையில் இந்த புத்தகம் எனக்காக எழுதப்பட்டது. புதிரடைந்த தலைவர் அவர் கொடுத்த புத்தகத்தின் மதிப்பை நோக்கினார். இது தனக்காக எழுதப்பட்டதென்றா அவர் நினைக்கிறார்? அந்த தொகுதி ஒரு அமர இலக்கியம். 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. படியுங்கள். ஓர் அச்சுறுத்தும் புன்னகையுடன் கிளைன் தலைவரை அவசரப்படுத்தினார். நான் செய்து முடித்தவற்றை புரிந்து கொள்ள இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அத்துடன் உருகுலைந்த அந்த வருகைதாரர் எழுந்து நின்றார். விடை பெற்று கொண்டு தள்ளாடியபடியே புறப்பட்டார். அந்த மனிதரின் ஹெலிகாப்டர் கப்பல் தளத்திலிருந்து மேலே எழும்பி மீண்டும் இத்தாலிய கடற்கரையை நோக்கி விரைவதை தலைவர் தன்னுடைய அலுவலக ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தார். தனக்கு முன்னால் இருந்த புத்தகத்தின் மீது தலைவர் தன் கவனத்தை திருப்பினார். எந்த விரலால் என்று தெரியவில்லை. அவர் புத்தகத்தின் தோல் அட்டையை திருப்பி முதல் பக்கத்திற்கு வந்தார். அந்த படைப்பின் துவக்க பாடல் வரிகள் பெரிய எழுத்துகளில் கைமுறையாக செதுக்கப்பட்டிருந்தன. அவை அந்த முழு பக்கத்தையும் எடுத்துக்கொண்டன. நரகம். நம் வாழ்க்கை பயணத்தில் நடுவழியில் நான் இந்த அடர்ந்த காட்டிற்குள் நடுவில் இருக்கிறேன். நேராக செல்ல வேண்டிய வழி தொலைந்து விட்டது. தொடங்கும் பக்கத்தில் அவருடைய கிளைன் கையெழுத்திட்டிருந்த ஒரு செய்தி எழுதப்பட்டிருந்தது. என் அருமை நண்பரே, என் வழியை கண்டு கொள்ள உதவியதற்கு நன்றி. இந்த உலகம் உங்களுக்கும் நன்றி சொல்லும். இதற்கு என்ன அர்த்தம் என்று தலைவருக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அவர் அதை முழுமையாக படித்தார். அவர் அந்த புத்தகத்தை மூடி தன்னுடைய அலமாரியில் வைத்தார். அதிர்ஷ்டவசமாக இந்த வினோதமான தனி ஒருவனுடனான தன்னுடைய தொழில்முறை உறவு விரைவிலேயே முடிவுக்கு வர இருக்கிறது. இன்னும் 14 நாட்கள் இருக்கின்றன என்று நினைத்து கொண்ட தலைவர் செந்நிறத்தில் தாறுமாறாக வட்டமிடப்பட்ட தன்னுடைய காலண்டரை நோக்கி தன் பார்வையை திருப்பினார். அதைத் தொடர்ந்து வந்த நாட்களில் அவரை பற்றி நினைக்கையில் அது சாதாரணமான ஒன்று போலவே தலைவர் உணர்ந்திருந்தார். அந்த மனிதர் வந்ததே ஒரு வேடிக்கையான விஷயம். இருந்தாலும் தலைவரின் உள்ளுணர்வின்படி எந்த நிகழ்வும் இன்றி காலம் கடந்து கொண்டிருந்தது. பின்னர் வட்டமிட்ட அந்த தேதிக்கு முன்பாக புளோரன்ஸில் பேர் அதிர்ச்சி தரக்கூடிய தொடர்ச்சியான சம்பவங்கள் வேகமாக அரங்கேறின. தலைவர் அந்த குழப்பத்தை சமாளிக்க முயற்சித்தார். ஆனால் அவை அவரது கட்டுப்பாட்டை மீறி சட்டென்று வேகமெடுத்துவிட்டன.
அந்த குழப்பங்கள் அவருடைய கிளைண்ட் பாடியா கோபுரத்தில் இருந்து கீழே விழுந்து மூச்சை விட்டபோது உச்சக்கட்டத்தை அடைந்தது. அவர் தன்னுடைய மரணக்குழியில் விழுந்துவிட்டார். இம்முறையில் ஒரு கிளைண்டை இழந்துவிட்ட திகிலுக்கும் மேலாக தலைவர் தன் வார்த்தையை மீறாதவராகவே இருந்தார். இறந்து போனவருக்கு செய்து கொடுத்த கடைசி சத்தியத்தை தன்னால் முடிந்தவரை சரியாக நிறைவேற்றுவதற்கு அவர் சட்டென்று தன்னை தயார்படுத்திக் கொள்ள தொடங்கினார். புளோரன்ஸில் பாதுகாப்பு பெட்டகத்தில் உள்ள பொருள்களை அந்த வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண்ணிடத்தில் சேர்ப்பது அவருக்கு எச்சரித்து கூறப்பட்ட காலம் நேரம்தான் இதில் முக்கியமானது. உன்னுடைய காலண்டரில் குறிக்கப்பட்டுள்ள தேதிக்கு முன்பாக கூடாது. அந்த பாதுகாப்பு பெட்டகத்தின் உள்ளே இருக்கும் புத்திசாலித்தனமான சிறிய முள் என்ற பொருளை மீட்டு வர புளோரன்ஸிற்கு பயணித்த வயந்தாவிடம் அதற்கான மறை குறியீடுகளை கொண்டிருந்த உரையை தலைவர் அளித்திருந்தார். இருந்தாலும் வயந்தா அவரை அழைத்தபோது அவள் தெரிவித்த செய்தி அவரை நடுக்கமுற வைத்து ஆழ்ந்த எச்சரிக்கை செய்தது. அந்த பாதுகாப்பு பெட்டகத்தின் உள்ளே இருந்தவை ஏற்கனவே எடுக்கப்பட்டுவிட்டன. சிறைப்பிடிக்கப்படுவதில் இருந்து வயந்தா நூல் இழையில் தப்பியிருக்கிறாள். ஏதோ ஒரு வகையில் அந்த வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண் இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டு அந்த பாதுகாப்பு பெட்டகத்தை அடைய தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தியிருக்கிறாள். அத்துடன் அதை திறப்பதற்கு முயற்சி செய்வது போல தோன்றும் யாரையும் கைது செய்வதற்கான பிடிவாரண்டும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 நாட்களுக்கு முன்பு அந்த குறிப்பிட்ட பொருள் வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண்ணுக்கு தான் அளிக்கப் போகும் கடைசி அவமரியாதை என்று அந்த கிளைண்ட் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். கல்லறையில் இருந்து கொக்கரிக்கும் குரல். ஆனால் இப்பொழுது அது வெகு விரைவில் பேசத் தொடங்கிவிட்டது. கன்சார்டியமானது என்றென்றும் இல்லாத வகையில் முற்றிலும் குழம்பி போயிருந்தது. தன்னுடைய கிளைண்டின் கடைசி ஆசைகளை பாதுகாக்கவும் தன்னை பாதுகாத்து கொள்ளவும் அதனுடைய எல்லா மூலாதாரங்களையும் பயன்படுத்தியது. இந்த நிகழ்முறையில் தன்னால் திரும்பி வர முடியாது என்று தலைவருக்கு தெரிந்த எல்லா விதமான எல்லைகளையும் கன்சார்டியம் மீறி சென்றுவிட்டது. இப்பொழுது புளோரன்ஸில் நடப்பவை எல்லாம் தெளிவுபடத் தொடங்கியதை வைத்து பார்க்கும்போது தன்னுடைய மேசையையே உற்று பார்த்து கொண்டிருந்த தலைவர் எதிர்காலம் என்ன வைத்திருக்கிறதோ என்ற ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார். அவருடைய காலண்டரில் அவருடைய கிளைண்ட் சுழித்து வைத்த தேதி அவரை உற்று பார்த்தது. சிவப்பு கையால் கிறுக்கப்பட்ட வட்டம் நிச்சயம் ஒரு சிறப்பான நாள்தான். நாளை.
தயக்கத்துடன் மேசையில் தனக்கு முன்னால் இருந்த ஸ்காட்ச் பாட்டிலின் மீது தலைவர் பார்வையை செலுத்தினார். பின்னர் கடந்த 14 ஆண்டுகளில் முதல் முறையாக அதிலிருந்து கோப்பையில் ஊற்றிய சரக்கை ஒரே மடக்கில் காலி செய்தார். கீழ்தளத்தில் மூத்த அதிகாரியான லாரன்ஸ் நோல்டன் அந்த சிறிய சிவப்பு நிற மெமரி ஸ்டிக்கை தன்னுடைய கம்ப்யூட்டரில் இருந்து உருவி தனக்கு முன்னால் இருந்த மேசையில் வைத்தார். அவர் பார்த்ததிலேயே அந்த வீடியோ தான் மிகவும் வினோதமான ஒன்று. ஒரு நொடி குறைவாக அந்த வீடியோ சரியாக 9 நிமிடங்கள் ஓடியது. எப்பொழுதும் இல்லாத வகையில் எச்சரிக்கை உணர்வடைந்த அவர் எழுந்து நின்று தன்னுடைய சிறிய அறையையே பார்த்தார். இந்த விசித்திரமான வீடியோவை பற்றி தலைவருடன் பகிர்ந்து கொள்ளலாமா வேண்டாமா என்று அவருக்கு தெரியவில்லை. உன்னுடைய வேலையை செய், நோல்டன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். கேள்விகள் கூடாது, தீர்மானம் கூடாது. தன்னுடைய மனதில் இருந்த அந்த வீடியோவை கட்டாயப்படுத்தி ஒதுக்கி தள்ளிய அவர் தன்னுடைய திட்ட அட்டவணையில் அந்த வேலையின் உத்தரவாதத்தை குறித்து வைத்துக் கொண்டார். நாளை அந்த கிளைண்ட் கேட்டுக்கொண்டதின்படி அவர் அந்த வீடியோ ஃபைலை உலக மீடியாவுக்கு பதிவேற்றம் செய்வார்.